வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறைகள். வங்கதேசம் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே உள்ள ஒரு சிறிய நாடு. இங்கு பெரும்பாலான மக்கள் முஸ்லிம்கள் என்றாலும் இந்துக்கள் ஒரு சிறிய சமுதாயமாக உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளில் வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக பல்வேறு வன்முறைகள் நடந்துள்ளன. இதில் கோயில்கள், தேவாலயங்கள் மற்றும் இந்து போதிக சொத்துக்களுக்கு தாக்குதல், மதவெறி நடத்தல் மற்றும் இந்துக்களின் அடிப்படை உரிமைகளுக்கு கோரிக்கை விடுத்தல் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த வன்முறைகள் பொதுவாக ஆக்கிரமிப்பு, தண்டனை மற்றும் சமூக தவறுகளாக அறியப்படுகின்றன. வங்கதேசத்தில் ஏற்பட்ட சமூகவியல் பின் பாதிப்பு. இந்த வன்முறைகள் அங்கே உள்ள இந்து சமுதாயத்துக்கு தீவிரமான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் சமுதாய அமைதியையும் மத உறுதிப்பத்திரமான அமைதியையும் குறுக்குகிறன. வங்கதேசத்தின் உள்ளாட்சி அரசு இத்தகைய நிகழ்ச்சிகளுக்கு முறையான நடவடிக்கைகள் எடுக்காததால் இந்த சமுதாயம் பெரும் போராட்டத்திற்கு உள்பொருளாகிறது. இந்தியாவில் வங்கதேச இந்துக்களுக்கு ஆதரவாக எழுந்த ஆர்ப்பாட்டங்கள். இந்த நிலைமை பரிதாபகரமானதாக இருந்தபோது இந்தியாவில் பல்வேறு அமைப்புகள் வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறைகளை கண்டித்து நேரடியாக எதிர்ப்பை வெளியிட்டன. தமிழகம் இதில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. பாஜக, ஆர் எஸ் எஸ், விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி ஆகிய அமைப்புகளின் ஆர்ப்பாட்டங்கள். பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி போன்ற இந்து அமைப்புகள் வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடைபெற்ற வன்முறைகளுக்கு உடனுக்குடன் கண்டனம் தெரிவித்தன. சென்னையில் ஆர்ப்பாட்டம். சென்னையின் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் வங்கதேச இந்து உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் இந்து அமைப்புகளின் முன்னிலையில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக, விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் தங்களது ஆதரவை மற்றும் கோரிக்கைகளை வெளிப்படுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டம் வங்கதேச அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பிரச்சனையை உலகுக்கு அறியச் செய்தது. முழக்கங்கள் மற்றும் கோரிக்கைகள். ஆர்ப்பாட்டம் கோரிக்கைகள் மற்றும் முழக்கங்களின் அடிப்படையில் நடந்தது. இதில் வங்கதேசத்தில் உள்ள இந்துக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், இவர்களின் உரிமைகள் மீறப்பட்டு வருகின்றன என பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டன. காவல்துறையின் நடவடிக்கை. இந்த போராட்டங்கள் அடக்கப்படவில்லை. அதற்கு பின் காவல்துறை செயல்பட்டது. காவல்துறையினர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். அது அவர்களின் உரிமைகளுக்கு பாதிப்பாக இருக்கக்கூடியது. ஆனால் இச்செயல் தற்காலிக அமைதியை காக்கும் பட்சத்தில் உதவியாக இருந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டம். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு இந்து அமைப்புகள், ஆர் எஸ் எஸ், பாஜக, விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் இந்து முன்னணி ஆகியவை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. இவைகள் ஒருங்கிணைந்து வங்கதேசத்தில் நடைபெற்ற வன்முறை சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரியும், இந்து சமூகத்திற்கு எதிரான பயங்கரவாதங்களை எதிர்த்து ஒத்துழைப்புக்காக சர்வதேச சமுதாயத்தை அழைப்பும் செய்தன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அமைப்புகளின் பேச்சாளர்கள் வங்கதேச அரசின் செயல்கள், அந்த நாட்டின் மயிலின் நிலவரம் மற்றும் அதை பொறுத்து ஏற்படும் எச்சரிக்கைகளை சுட்டிக்காட்டி தமிழக அரசின் அதிருப்தி தெரிவித்தனர். இதேபோல் இந்து சமுதாயத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யவும், குறிப்பாக மாகாணங்களில் சமாதானத்தை நிலைநாட்டவும் அவர்கள் வலியுறுத்தினர்.
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள். இந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழகத்தில் ஆர் எஸ் எஸ், பாஜக, விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி ஆகிய அமைப்புகள் வங்கதேசத்தில் உள்ள இந்துக்களுக்கு எதிராக நடைபெற்ற வன்முறைகளை கண்டித்து பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தின. கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட நகரங்களில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் வெள்ளையாக பரவி மக்கள் கடுமையாக கண்டனங்கள் தெரிவித்தனர். அரசியலமைப்பு மற்றும் சமூக அமைதி. இந்த சம்பவங்கள் இந்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு முக்கியமான கேள்விகளையும் பதில்களை தேடுகின்றன. அரசு இந்துக்களின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்புக்கு தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை இத்தகைய போராட்டங்கள் வலியுறுத்துகின்றன. வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதுடன் அதன் அரசு பொறுப்புகளை உணர வேண்டும் என்ற கோரிக்கையை இந்து அமைப்புகள் வலியுறுத்துகின்றன. மத சுதந்திரம், சமுதாய அமைதி மற்றும் அடிப்படை உரிமைகள் மதிப்பிற்குரியவை என்பதை அவை முன்வைக்கின்றன. இந்திய வங்கதேச உறவு. இந்திய அரசு வங்கதேசத்தில் நடந்ததை புலப்படுத்தி அதற்கான சமாதானமான தீர்வு பெற வங்கதேச அரசுடன் கலந்துரையாடல் நடத்தும் பொறுப்பை வகிக்க வேண்டும். இது இரு நாடுகளின் உறவுகளையும் மேலும் வலுப்படுத்தும் வழி ஆகும். சமூகவியல் நிலை. இந்த போராட்டங்கள் மதவெறி மற்றும் சமூகவியல் வேறுபாடுகளை மீறி மனித உரிமைகளுக்கான போராட்டமாகவும் தங்களுடைய சமுதாயத்தின் உரிமைகளை முன்னிலைப்படுத்தும் ஒரு அப்பாவி பிரச்சாரமாகவும் காட்டுகின்றன. இது இந்தியா மற்றும் உலகளவில் சமாதானம் மற்றும் சமுதாய அமைதி நிலைநாட்டும் வகையில் ஒரு அறிவிப்பாக அமைய வேண்டும். இந்த போராட்டங்கள் சமுதாயத்தில் உள்ள மிக முக்கியமான பிரச்சனைகளை வெளிப்படுத்துகின்றன. உலகம் முழுவதும் மனித உரிமைகள் மற்றும் மத சுதந்திரம் குறித்த விழிப்புணர்வை உருவாக்குவது இந்த போராட்டத்தின் முக்கிய நோக்கம் ஆகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.